வந்துருப்பியா?
ம் ம் ம்.
ஹாய் பிரண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கேஸ்க்கு என்ன ஆகுயா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு. ரொம்ப நாள்னால் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வந்துடும் எப்படி?
ஏன்?
ஓ வரே. ஹாய், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய், இரவு வணக்கம். ரொம்ப நாள் லைவ் வர வரல, என்ன உடம்பு சரியில்லை. ரெண்டு மாதமாக உடம்பு சரியில்லை, அதனால தான் லைவும் போடல, வீடியோவும் போடல. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் சரி கமெண்ட்டில் தனித்தனியாக எல்லாருக்கும் சொல்ல முடியல, அதனால தான் சரி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே தொடர்ந்து வீடியோ லைவ் வரும். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
லைவ் போடுங்க, லைவ் போடுங்க.
புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. உங்களுக்கு லைக் போட்டேன், அடுத்த லைவ் வாங்க, வீடியோ போடுங்க. எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்போ உண்டு. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை இல்லை, ரொம்ப உடம்பு சரியில்லாதாயிடுச்சு, அதனால தான் போட முடியல. தீபாவளிக்கு முன்னிலிருந்தே உடம்பு சரியில்லை. ஒரு ரெண்டு நாள் ஜுரம் வந்து படுத்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா கை கால்லாம் வீங்கிட்டு நடக்க முடியல. மூஞ்செல்லாம் வீங்கிட்டு கை கால்லாம் ரொம்ப அப்படியே கருப்பாயிட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாதாயிடுச்சு. அதனால தான் போட முடியல. கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் குடியாத்தம் எங்கே இருக்கீங்க? நான் குடியாத்தம் பக்கத்தில் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் குடியாத்தமா?
எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம், எங்கே குடியாத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க? நான் பரதராமி போகிற ரூட்டில் இருக்கேன். ஏ ஸ்ரீ
தூங்கிட்டாடி.
தூங்கிட்டானா?
ஏன்?
இது கொஞ்சம் தண்ணி மூணு கொடுத்துட்டா நான் மாத்திரை போட்டுக்கோ அப்படின்னு பார்த்தேன். தாளையாத்தம் குடியாத்தில் தாளையாத்தம் எங்கே இருக்குது?
யாரியா?
ஆ, எந்த இடத்துல இருக்குது? எங்கே சோ கேள்வி போட்டுக்கிறேன்.
எந்த
தாளையாத்தம் குடியாத்தில் தான்.
காளி அம்மாவா? காளி
காளியம்மா இல்லை, தாளையாத்தம்.
தெரியல. எந்த ஏ- எந்த ஏரியான்னு கேளு.
புரியலையே, எந்த ஏரியா அது? உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க. நான் உங்களோட சப்ஸ்கிரைபர் தான், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊருனே சொல்லலையேண்ணா. குடியாத்தில் எந்த இடத்துல நீங்கள்?
காது காது ஃபோன் பட்டிக்குது.
இல்லை, தாளையாத்தம் கூட இருக்குது. தாளையாத்தம் வந்துக்குது, நான் பார்த்துக்கிறேன்.
ம். இது எந்த ஏரியா?
இங்கிலீஷ் தெரியாது, நான் தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியாது. வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த மாத்திரை கொஞ்சம் கொடுத்துட்டு புட்டுடா, கரெக்டாக போடு. பாதி பாதியா. நேற்று இது ஒன்று ஜாஸ்தி ஒன்று கம்மியாக போட்டு வச்சுருந்தேன். கை நல்லா தொடச்சி
சுத்தமாக இருக்கும்மா கை.
கரெக்டாக போடு.
பெரிய மாதிரியா கரெக்டாக போடுவோம்.
சின்ன மாத்திரை அந்த போட முடியல, நானே போட்டுவிடுவேன். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், லைக் டன் சகோதரி. நன்றி நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். சாமியோ சாப்பிட்டாச்சா? உடம்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்குது நல்லா இருக்குது சாமி. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, நல்லா இருக்கேன். அதுதான் சரி, எல்லோரும் கமெண்ட்டில் எல்லோரும் கேட்டிருந்தாங்க இந்த சேனல் அந்த சேனல்லையும். அதனால தான் சரி தனித்தனியாக சொல்ல முடியல. முடிஞ்ச அளவுக்கு சொன்னேன். சரி வீடியோ வேணால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சகோதரி நல்லம்மா இருக்கேன் இருக்கும். சரி சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆ நகை கடைங்கெல்லாம் இருக்கா அங்கேயா? சரி சரிங்கண்ணா. அங்கே நகை கடையாண்ட அந்த கனரா பேங்க் போகல நம்ம அங்கே. ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ தான் சாப்பிட்டேன், சாப்பிட்டு முடித்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சகோதரி நலமாக இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வணக்கம் உடன்பிறப்பு. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? அஞ்சாவது லைக் சாமி. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Gudiyatham ponnu வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு உங்களெல்லாம் பார்த்து. உங்களை பார்த்து உங்கள் கூட பேசி. வாழ்த்துக்கள். நன்றி நன்றி அண்ணா. அடிக்கடி எங்கள் ஊர் வந்து கலப்பாடி. என்னாச்சு சாமி? ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, ரொம்ப முடியாத ஆயிடுச்சு. மாத்திரை கன்ஃபியூஷன் ஆயிடுது, எது போடுறது எது போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இல்லை, என்னடி?
இல்லை இல்லை, வேறு மாத்திரை புட்டு கொடுத்துட்டேனோன்னு பார்த்தேன். நீங்கள் நீண்ட ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் தான் ஆயிடுச்சு. என்ன செய்யுது, ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, அதனால தான். டிஃப்ரெண்ட்டு தெரியும் எல்லாமே பாருங்கள், எல்லாம் கை கால் மூஞ்சி எல்லாமே கருப்பாயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கேன் இப்போ. ஓகேவா? ஆ இப்போ இப்போ ஓகே ஓகே, நல்லா இருக்கேன்.
நீ குழந்தைக்கு ஃபோன் பண்ண தானடி?
யாருங்க?
கோகுலுக்கு.
தூங்கிட்டானா? அவன் பண்ணுவான்.
ஒன்பதரை தான் ஆகுது, எல்லாரும் தூங்கிடுவான் குழந்தை.
இப்போ உடம்பு எப்படி இருக்குது? இப்போ இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. மாத்திரை நிறுத்திட்டாக்க நடக்கும், மறுபடியும் கால் கை வீங்குது. அது தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத்திரைலாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு வேளை மாத்திரை நிறுத்திட்டா கூட கை கால்லாம் வீங்கிடுது. ரொம்ப நாளாச்சு சாமியும் உங்களை பார்த்து. நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. தீபாவளிக்கு முன்ன தீபாவளிக்கு முன்ன பத்து நாள் ஆயிடுச்சு. பத்து நாளைக்கு முன்னே போடல. தீபாவளி முன்னிலேருந்தே உடம்பு சரியில்லை.
தங்கம் எங்கள் கண்ணு பட்டுடுச்சு உங்களுக்கு, சுற்றி போட்டுக்கோங்க, எல்லாம் சரி போயிடும். சரி சரி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு உடம்பு சரியில்லாத ஆனதுக்கு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சுற்றியெல்லாம் போட்டு தான் இருக்காங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க, ரொ எல்லா வைத்தியம் பார்த்துட்டாங்க. ம் இந்த மாதிரி மறுபடியும் நான் லைவ் போடுவேன்னு நான் நினைக்கல. எப்போவுமே சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இதுதான் எனக்கு நடந்ததே. இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு இதுவே வந்து அப்பப்போ உடம்பு சரியில்லாதாவும் ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாயிடும். ரெண்டு மாதமாக என்ன அழ வச்சுது. உங்கள் இப்போ உங்கள் இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இப்போ உங்கள் உடம்பு எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லை, இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. என்னென்னா மாத்திரை நிறுத்திட்டாக்கா கொஞ்சம் காலெல்லாம் வலிக்குது, நடக்க முடியல. அது தொடர்ந்து சாப்பிடணுன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். நான் மைதிலி கிட்டே கேட்பேன், அப்போது சொன்னாங்க. அப்படியா, சரி சரி, ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பழைய ஆமாம் ஆமாம், என்ன செய்கிறது, உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு இல்லையா? ஓகே ஓகே, கவலைப்படாதீர்கள், கடவுள் அத்தனை செய்கிறோம். சரி சரி, ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் உடம்பு சரியாக. ஏன்னா இப்போ தான் ஒரு இப்போ தான் ஒரு வாரமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வந்துட்டு இருக்குது. போன வாரம் கூட ஞாயிற்றுக்கிழமை கூட ரொம்ப உடம்பு சரியில்லாத தான் இருந்தது. கை காலெல்லாம் வீங்கிட்டு நடக்க முடியாத. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பரவாயில்லை. ஹாய் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் வந்து காய் சாப்பாடு, வெஜிடபிள் பிரியாணி, காய் சாப்பாடு. நன்றாக சாப்பிடுங்கள், கவலை வேண்டாம், சரியாகிடும். சரி, இப்பயே இப்பயே இதெல்லாம் இங்கே தான் கொஞ்சம் லைட்டாக இருக்குது, அப்புறமா இந்த இடத்துல கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் இருந்தது ஃபுல்லாக கருப்பாயிட்டு இருந்தது. எப்படி சொல்லுவாங்க, இந்த மங்கு வந்தால் எப்படி ஆகிடுது அந்த மாதிரி ஃபுல்லாக ஆகிட்டு இருந்தது. கையெல்லாம் கூட ஆகிட்டு இருந்தது. இப்போல்லாம் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது விரலெல்லாம். இப்போ எவ்வளோ நல்லாயிடுச்சு.
அதே தானாக சரியாயிடுது. நம்ம உடம்பு மாத்திரை சாப்பிட சாப்பிட உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா அதே தானாக க்ளியர். இன்னும் ரொம்ப அதிகமாக சாமியோ. அப்புறம் வேறு நெட்டும் இல்லை சார்ஜரும் இல்லை. சரி சரிங்க சாமி, சாப்பிடுங்க போயிட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் போட்டதுக்கு. நான் இதுக்கு மேலே தொடர்ந்து வருவேன். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் பார்க், எந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கிங்க? நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டேன். தனியார் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டேன். அங்கேயும் ஒரு பத்தாயிரரூபா செலவு பண்ணேன். அப்புறம் வந்து ஜிஹெச்சில் ஒரு வாரம் அட்மிட் ஆகிட்டு இருந்தேன். அங்கேயும் சரியாகல. லாஸ்ட்டாக அங்கே போயிட்டு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு முகம்லாம். மாத்திரைலாம் வந்து கொஞ்சம் அதான் வலி கம்மியாகலை, அதிகமாகிடுச்சு வலின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெவியாக மாத்திரைலாம் கொடுத்துட்டாங்க. அதனால் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நிறைய இடத்துல பார்த்தேன். லாஸ்ட்டில் ஒரு இடம் முக்குன்றன்ற இடத்துல தான் நல்லா ஆச்சு. அங்கே தான் சூப்பராக கேட்டது எனக்கு. இப்பயும் அங்கே தான் போயிட்டு இருக்கேன். பழமேரிக்கு போகிற ரோட்டில் முக்குன்றம் நல்லா கேட்குது. யாராவது இங்கே குடியாத்தம் சைடு யாராவது இருந்தீங்கனாக்கா முக்குன்றத்துக்கு போனீங்கனாக்கா சூப்பராக கேட்குது. நான் இங்கேருந்து வண்டியில் என்னால் ஏறி உக்காரவே முடியாது. ரெண்டு பேர் தூக்கி தான் உக்கார வைப்பாங்க வண்டியில். ஆனால் அங்கே போனேன்னா இன்ஜெக்ஷன் போட்டதுமே நானே ஏறி உக்காந்து வருவேன். அந்த மாதிரிலாம் நடக்குது. அது அலர்ஜி தான் விடும். சரி சரி, இன்னும் நிறைய இருந்தது. இப்போ பரவாயில்லையே. இப்போ என்னென்னா இந்த மாத்திரைலாம் சாப்பிட்டு அப்படியே தூங்குறது, முகம்லாம் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இதுக்கு மேலே தொடர்ந்து வீடியோ வரும், லைவ் வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இரவு வணக்கம், பாய். நல்லா சத்தான உணவு சாப்பிடுங்க. சரி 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 சரி, ஓகே. எல்லாருக்கும் பாய். இரவு வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம், பாய்.